Hi, welcome back to our channel. குழந்தைங்களுக்குலாம் வந்து ஒரு குட் நியூஸ். ஏன்னா வந்து பள்ளிகள் வந்து திறப்பை வந்து தள்ளி வச்சுருக்காங்க. பள்ளிக்கல்வித்துறை வந்து சற்று முன் வெளியிட்டுள்ள தகவல் என்னன்னா, பள்ளிகள் திறப்பு ஏற்கனவே ஆறாம் தேதி திறக்கும் என சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ கோடை வெயிலின் தாக்கமாக ஜூன் பத்தாம் தேதி வந்து மாற்றி வச்சுருக்காங்க. ஏன்னா கோடை வெயில் வெப்பத்தின் காரணமாக வந்து இதை மாற்றி வச்சுருக்கேன் அப்படி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து வியாழக்கிழம ஜூன் ஆறு அப்படி திறக்குது அப்படின்றதுனால வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, அப்புறம் ரெண்டு நாள் வந்து சனி ஞாயிறு லீவ் விடணுமா, அதனால் இந்த நாலு நாளையும் சேர்த்து வெயிலுக்காண்டி லீவ் விட்டர்லாம் அப்படின்னு வந்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழியெல்லாம் பேசி முடிவெடுத்திருக்காங்க. கோடை வெப்பம் காரணமாக வந்து இந்த முடிவை வந்து எடுத்திருக்காங்க. இது மாணவ மாணவிகளுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அவங்க லீவை வந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். இந்த நியூஸ் வந்து அஃபிஷியலாக வந்து வெளியிட்டுட்டாங்க. இது அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை.